அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வந்ததும் கடுகு ஒரு ஸ்பூன், பட்டை மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். இறால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரையில் இறால் சேர்த்து பொரியல் பண்ணினா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பீக்கங்காய், கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பீக்கங்காய் வெந்ததும் அந்த கீரையை சேர்த்துக்கலாம். அரை பதத்துக்கு வெந்தாலே போதும். நம்ம கீரை போட்டு வதக்கவும் அது கரெக்டாக எல்லாம் பதமாக வெந்துடும். இப்போ கீரையை சேர்த்துக்கிறேன். கீரையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கீரை நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை அடக்கிடலாம்.
தான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி.